வணக்கம் மக்களே, சிக்கன்_கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கன்_கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். நான் வந்து சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கல்லுப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா, காஞ்ச மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, சோம்பு, லவங்கம், பட்டை. எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த பட்டை லவங்கம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. மசாலா போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இது வதங்கிடுச்சு. இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றணும், இல்லைன்னா சிக்கன் ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும், அதுக்காக தண்ணி கொஞ்சமாக ஊற்றணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உப்பு போட்டுக்கலாம். நம்ம தக்காளி வதங்கிறதுக்காக தான் போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கூட நல்லா வெந்து வரட்டும். நல்லா கிரேவி நல்லா சுண்டி வந்துருச்சு. இது போல் இருக்கும்போது கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். சுவையான சிக்கன்_கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.